ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழில் முனைவோருக்காக இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அவினாசிலிங்கமும் ஆல் பிஸ்னஸ் உமன் அசோசியேஷனும் இணைஞ்சு. இன்னைக்கு வந்து இதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக ரூட்ஸ் கவிதாசன் சாரும் டெப்டி டைரக்டர் மிஸ்டர் கருணாகரன் சாரும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு நிறைய தொழில் வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து இன்னுமே வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஈவெண்ட் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதோட முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் எப்படியெல்லாம் பிஸ்னஸ் இருக்கும், எந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து ப்ரிப்பேர்ட் ஆகணும், அதே போல் எங்கெல்லாம் நம்ம கவர்மெண்ட்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அது சம்மந்தமாக என்னென்னலாம் ஸ்கீம்ஸ் இருக்குன்றதுக்காக இந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது எங்கள் அசோசியேஷன் சார்பாக பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஆர்கனைஸ் பண்ண மிஸ்டர் ரேஸ்மிக்கு எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் நான் ஜனவரி நாலு அஞ்சு அன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ்போ ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸ்போவில் பார்த்தீங்க அப்படின்னு கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பது ஸ்டால்ஸ் வரப்போகுது. இதில் பார்த்தீங்கன்னா பேங்கர்ஸ், எம்எஸ்எம்இ, கவர்மெண்ட் செக்டர் எல்லாருமே இதில் ஸ்டால் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரான்ச்சைசிஸ் வராங்க, பிராண்டட் வராங்க. பிடிபி வந்து எண்பது ஸ்டால்ஸ் இதில் ஆர்கனைஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த ஃப்ரான்ச்சைசி எல்லாம் எடுக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும்னா ஒரே இடத்துல வந்து அவங்க ஸ்கீம் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இது கவர்மெண்ட்டும் நாங்களும் இணைஞ்சு இந்த எக்ஸ்போவை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்குண்டான இன்னைக்கு இனாகரேஷனும் இருக்குது. ஸோ இங்கே வந்த எல்லாருக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு ஸ்டால்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணலாம். ஜனவரி நாலு அஞ்சு நடக்குது இந்த இது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா டாடாபாத் வெந்திரா மகள்ல நடக்குது இது.
அனைவருக்கு அனைவருக்கும் வணக்கம். பெண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் விதமாக, அவர்களை உருவாக்கும் விதமாக இந்த நிகழ்வு இன்று தொடங்குகிறது. ஆக அரசாங்கமும் தொழில் முனைவோர் கூட்டமைப்பும் அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகம் ஆல் உமன் என்டர்பிரினர் அசோசியேஷனும் இணைந்து இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பெண்களுக்கான தொழில் வாய்ப்பு நிறைய இருக்கிறது. மகாகவி பாரதி சொன்னார், இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீரே, இயந்திரங்கள் வகுத்திடுவீரே, கரும்பில் சாறு பிழிந்திடுவீரே, கடலில் மூழ்கி நல் முத்தெடுப்பீரே என்று சொன்னார். ஆகவே பெண்களுக்கு இருக்கக்கூடிய கிரியேட்டிவிட்டியை தொழிலாக நம்ம மாத்துறது. ஒரு காலத்தில் நம்ம விவசாயத்தை மட்டும் நம்பி இருந்தோம், அதுக்கு பிறகு தொழிலையும் விவசாயத்தை நம்பி இருந்தோம். ஆகவே இந்த காலம் தொழில் முனைவோருக்கான காலமாக இருக்கிறது. ஆக தொழில் முனைய வரக்கூடிய பெண்களுக்கு அரசாங்கம் உதவுவதற்கு நிறைய திட்டங்கள் வைத்திருக்கிறது. கொடுக்கக்கூடிய பணத்துல சப்சிடி கொடுக்குறாங்க. எந்த விதமான கேரண்டியும் இல்லாம பேங்கே வந்து சொந்த இதில் லோன் கொடுக்கறதுக்கு நிறைய இருக்கிறது. இதற்கான அவேர்னஸ் வந்து நிறைய பேர்கிட்ட இல்லை. என்ன செய்யறதுனே ஏதாவது செய்யலான்னு ஒரு சிந்தனை இருக்கு, ஆனா என்ன செய்யலாங்கிற அவேர்னஸ் தான் இன்னைக்கு இவங்க கிரியேட் பண்றாங்க. அதன் மூலமாக மகளிர் தொழில் முனைவோரை நிறைய நம்ம உருவாக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாய்ப்புகளை அவேர்னஸை கிரியேட் பண்றதுக்காகத்தான் இந்த முயற்சி எடுத்திருக்கிற இந்த அமைப்புகளை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். கருத்து விதைகள் இதயங்களிலே தூவப்படுகிற போது செழித்து வளர்வது தனி மனிதன் மட்டுமல்ல, இந்த சமுதாயம் என்று கவிஞர் மேத்தா அவர்கள் சொன்னார்கள். ஆகவே இன்று சொல்லப்படுகிற கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் சிங்கப்பெண்ணாக சிறகு விரிக்க இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் நான் பாராட்டுகிறேன். வாழ்க்கை என்பது சவால்கள் நிறைந்தது, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது. ஆனால் அந்த பிரச்சனையை வெல்லக்கூடிய திறமை எல்லோரிடமும் இருக்கிறது. ஆகவே தன்னம்பிக்கையும் தொழில் முனைய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் யாரையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா எரிமலையை கைகளினால் தடுக்க முடியாது, எழுந்து வரும் பேரலையை கைகளினால் அடைக்க முடியாது. ஆகவே பெண் தான் உண்மையில சக்தி. அந்த சக்தியை நாம் வந்து பயன்படுத்தும் விதமாக அவர்களே பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு இன்று ஏற்பாடு செய்திருக்கிறது.